அனைவருக்கும் DurgaDeviSaranam சார்பாக இனிய வணக்கங்கள். இந்த பதிவை முழுமையா பாத்தீங்கன்னா கோவிலுக்கு போயிட்டு வந்தது நாம என்னெல்லாம் பண்ணக்கூடாது என்பது நமக்கு தெரிய வரும். இந்த பதிவின்படி சொல்றதை நீங்களும் கடைபிடித்து வாருங்கள். பொதுவாக நாம கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்ததும் சில காரியங்களை செய்யக்கூடாது என்று நம்ம பெரியவங்க ஏற்கனவே சொல்லியிருக்காங்க. அதை என்னங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல தெளிவாக தெரிஞ்சுக்கலாம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்ப கோவிலுக்குள்ள போகிறோம். போயிட்டு வந்ததும் நாம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னு பார்த்தோம்னா, பெரும்பாலும் நம்ம பெரியவங்க சொல்றத நாம கேட்டிருக்கோம். கோவிலுக்கு போயிட்டு வீட்டுக்கு வரும்போது நேராக வீட்டுக்கு தான் வர வேண்டும், இடையில் எங்கும் செல்லக்கூடாது என்பது நம் எல்லோருக்கும் தெரிந்த விஷயம்தான். முக்கியமா கோவிலில் நாம செருப்பு போடாம தான் கோவிலுக்குள் செல்வோம். இப்பெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய கோவில்கள்ல ஆண்கள் சட்டை போடக்கூடாது என்று கொண்டு வந்திருக்காங்க. இப்படி கோவிலை சுற்றி வரும்போது கோவிலில் உள்ள பாசிட்டிவ் எனர்ஜியானது நம்ம காலின் வழியாகவும் வரும், நாம உடம்பின் வழியாகவும் வரும் என்பதை நாம முழுமையாக உணரலாம். நமக்கு ஏற்கனவே நம் உடம்பில் நோய், கண் திருஷ்டி, கண் கோளாறு இது போன்ற எதிர்மறை சக்திகள் நம்மிடம் இருந்தாலும் கோவிலுக்குள் போயிட்டு வந்தோம் அப்படிங்கும் போது நம்மை விட்டு இந்த தீய சக்திகள் விலகிடும். உங்கள் பாதமானது கோவிலில் படும்போது அங்கே ஏற்கனவே பெரிய பெரிய மகான்கள் எல்லாம் வந்து சென்றிருப்பார்கள். அப்படிப்பட்டவர்கள் மிதித்த இடத்தில் நாம கோவிலுக்குள் சென்று வந்தால் அவர்களிடம் இருந்த ஆற்றலானது கோவிலுக்குள் படிந்து காணப்படும். இந்த இடத்தில் நாம மிதிக்கும் போது நேர்மறை ஆற்றலானது நம்முள் நல்ல சக்தியானது நம் உடம்பிலும் பரவிக்கொள்ளும். அப்போது நாமும் அந்த ஆற்றல்களை உணர முடியும். இப்படி நேர்மறை ஆற்றலானது நம் உடம்பு முழுவதும் பரவி இருப்பதனால் கோவிலில் இருந்து வீட்டுக்கு வரும்போது இடையில் எங்கும் செல்லாமல் நேராக வீட்டிற்கு வரும்போது அந்த நேர்மறை ஆற்றலானது நம் வீடு முழுவதும் பரவி நல்ல ஒரு சுபிட்சத்தை நமக்கு தரும் என்பதற்காகத்தான் நேராக வீட்டிற்கு வரணும் என்று நம்ம பெரியவங்க சொல்றதை கேட்டிருக்கும் நண்பர்களே. இதன் மூலம் நம் வீடே கோவிலாக மாறி நமக்கு ஒரு புண்ணியம் கிடைக்கும் என்று சொல்லுதாங்க. அதனால தான் கோவிலிலிருந்து வீட்டுக்கு வரும்போது காலை கழுவிடாதீங்க என்று சொல்வது பழக்கமாக இருந்தது. காலை கழுவினால் நம் பாதத்தில் இருக்கும் நேர்மறை சக்திகள் எல்லாம் நம்மை விட்டு போயிடும் என்பதற்காகத்தான் நம்ம முன்னோர்கள் நமக்கு இதை சொல்லியிருக்காங்க. அதனால தான் கோவிலுக்கு போயிட்டு வந்ததும் காலை கழுவாதீங்க சகோதரிகளே. இவங்க கோவிலுக்கு போயிட்டு வந்ததும் குளிக்க கூட செய்திருவாங்க. அது மிகப்பெரிய தவறுங்க. இப்படி யாரும் குளித்திராதீங்க. நம் உடம்பில் இருக்கும் நேர்மறை சக்திகள் முழுவதுமாக நம்மை விட்டு விலகிடும் என்பதில் சந்தேகமே இல்லைங்க. தயவு செய்து இந்த தவறை மட்டும் செய்துவிடாதீங்க. ஏன்னா கோவிலில் நாம் பெற்று வந்த வரத்தை இழப்பதற்கு சமம். இதை அனைவரும் தெளிவாக தெரிஞ்சுக்கோங்க சகோதரிகளே. அதனால கோவிலில் இருந்து வந்ததும் தயவு செய்து குளிச்சிடாதீங்க. இந்த கருத்தினை உங்க அக்கம் பக்கத்தில் உள்ளவர்கள் இல்ல எங்க உங்க நண்பர்களிடம் பகிர்ந்துக்கோங்க. இப்போ நாம கோவிலுக்குள் செல்லும் போது தலைவாசலின் வழியாக செல்வதுதான் மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்படி சாமி கும்பிட்டு மீண்டும் நாம கோவிலுக்கு வெளியே வரும்போது வலது பக்கம் அல்லது இடது பக்கம் வாசல் இருக்கும். அந்த வாசல் வழியாகத்தான் நாம கோவிலிலிருந்து வெளியே வர வேண்டும். நம்முடைய புறமுதுகை கடவுளிடம் காட்டி நேராகவோ வருதல் கூடாது. அது முற்றிலும் தவறானது நண்பர்களே. எப்பவுமே நாம அரசர்களுக்கு முன்னாடியும் சரி கடவுளுக்கு முன்னாடியும் சரி நம்ம புறமுதுகை காட்டி வெளியே வருதல் கூடாது என்பதை தெரிஞ்சுக்கோங்க. சில நேரங்களில் நாம கோவிலில் சாமி கும்பிட்டு செல்லும் போது அங்கே சாமி கிட்ட போட்டிருக்கும் புஷ்பங்களை எடுத்து நம் கையில் கொடுப்பாங்க. அதை வாங்கியதும் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். சாமிக்கு சமர்ப்பணம் செய்த மாலையை அவர்கள் நமக்கு கொடுத்தால் நம் கழுத்தில் குனிந்து வாங்காதீர்கள். மிகப்பெரிய தவறுங்க. சிலர் தெரியாமல் கூட இந்த தவறை செய்யலாம். நாம் தலை வணங்கி குனிந்து கையில் தான் வாங்க வேண்டுமே தவிர கழுத்தில் வாங்கக்கூடாது. அதே போல ஒரு மாலையை கொடுத்திருக்காங்க இல்ல புஷ்பங்களை கொடுத்திருக்காங்க அப்படின்னா வீட்டில் கொண்டு வந்து பூஜை அறையில் வைக்காதீங்க. அதாவது ஒரு கடவுளுக்கு சாத்திய பூக்களை நம்ம வீட்டில் இருக்கும் சாமிகளுக்கு சமர்ப்பிக்க கூடாது. அது முற்றிலும் தவறு என்பதை தெரிஞ்சிடுங்க. வீட்டில் எங்காவது ஒரு இடத்தில் அந்த புஷ்பங்களை இல்ல மாலையை வைக்கலாம். கோவிலில் இருக்கும் கொடுக்கும் பிரசாதமானது திருநீரு, குங்குமம், சந்தனம் இவற்றை நாம வாங்கி நம் நெற்றியில் பூசி மீதம் இருக்க திருநீரை கோவில் தூண்களில் வச்சிட்டு வராதீங்க. இது இருக்கிறதுலே மிகப்பெரிய தவறுங்க. கோவிலில் கொடுக்கும் பிரசாதத்தை நம் வீட்டிற்கு கொண்டு வந்து வருவதுதான் நல்ல பலனை நமக்கு கொடுத்து நம் வேண்டிய கோரிக்கை என்னவோ அது முழுமையாக நமக்கு கிடைக்கும் என்பது என்று சொல்லப்படுகிறது சகோதரிகளே. மீண்டும் அடுத்த பதிவுடன் சந்திக்கும் வரை உங்கள் சகோதரியான DurgaDeviSaranam.